5000 கள்ளர்கள் உயிர் நீத்ததன் நினைவாகவும் அவர்களுடைய ஆன்மாவை போற்றும் விதமாகவும் இரண்டாம் ஆண்டு விழாவாக முக்குலத்தோர் சட்ட இயக்கம் சார்பாக நம் மேலூர் மண்ணில், வீரமிக்க மேலூர் மண்ணில் இரண்டாவது ஆண்டு விழாவாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட நம்மளுடைய தமிழர்கள் சார்ந்த வரலாறும் தமிழ் மண்ணின் மீது சார்ந்த வரலாறும் அதில் இருக்குமே ஆனால் கிட்டத்தட்ட 100% வரலாற்றில் 1% வரலாறு கூட அது நம்மளுடைய தமிழர்களுடைய வரலாறு அந்த பாடப்புத்தகத்தில் இடம்பெறவில்லை என்பதுதான் மிகவும் வருத்தக்குரிய ஒன்று. இந்தியாவின் முதல் சிப்பாய் கழகம் நம்மளுடைய குழந்தைகள்ட்ட கேட்டா கூட சொல்லுவாங்க, இந்தியாவின் முதல் சுதந்திர போர் எதுன்னு கேட்டாங்கன்னா கிபி 1857 மீரட்டில் பிரிட்டிஷில் வேலை பார்த்த, அன்னைக்கு இருந்த பிரிட்டிஷ் இந்தியாவின் ராணுவத்தில் வேலை பார்த்த இந்தியர்கள் அந்த தோட்டாக்களில் பன்றி கொழுப்பும் மாட்டு கொழுப்பும் தடவப்பட்டுள்ளது அந்த தோட்டாக்களில், இதனை நாங்கள் பயன்படுத்த மாட்டோம் என்று அன்றைக்கு இருந்த பிரிட்டிஷ் ராணுவத்தில் இருந்த இந்தியர்கள் புரட்சி செய்து அவர்கள் சண்டையிட்டதையே முதல் இந்திய சுதந்திர போர் கிபி 1857 தான் நடைபெற்றது அப்படின்னு சொல்லி தான் நம்மளுடைய குழந்தைகளுக்கு வந்து வரலாறானது கற்பிக்கப்படுகிறது. ஆனால் 1857 அதற்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா வேலூர் சிப்பாய் கழகம் இதே போல ஒரு பிரச்சனைக்காக நம்மளுடைய தமிழ்நாட்டில் வேலூரில் 1807 நடைபெறுகிறது. ஆனா அதுதான் இந்தியாவோட முதல் சுதந்திர போரான்னு பார்த்தா அதுவும் கிடையாது. 1755 இதே மேலூர் மண்ணில் 1755ஆம் ஆண்டு பிரிட்டிஷோடைய ஒரு கர்னல் ஆங்கிலேயர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு வரி வசூல் செய்யக்கூடிய அந்த அதிகாரத்தை அன்றைக்கு ஆற்காடு நவாப் என்பவர் வந்து பாத்தீங்கன்னா கிழக்கிந்திய கம்பெனி பிரிட்டிஷார்கள் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னாக முகலாய பேரரசின் ஜஹாங்கீரிடம் அனுமதி பெற்று இந்தியாவில் வணிகம் செய்வதற்காக வந்தேறிய இந்த வந்தேறிகளான ஆங்கிலேயர்கள், அந்த ஆங்கிலேயர்கள் தமிழ்நாட்டில் வரி வசூல் பண்ணக்கூடிய உரிமையை ஆற்காடு நவாப்பிடம் பெற்றுக்கொண்டு கிபி 1755ஆம் ஆண்டு முதன் முதலாக ஆற்காடு நவாப்புடைய கூட்டுப்படையுடன் கனரக பீரங்கி, சிறிய வகை பீரங்கி, அதற்போக இன்ஃபேண்ட்ரி ஆர்மி உள்ளிட்ட மிகப்பெரிய ஒரு ராணுவ படையோடு தமிழ்நாட்டில் அவர்கள் சென்னை மாகாணத்திலிருந்து ஆரம்பிக்கிறார்கள் வரி வசூல் செய்வதற்கு. சென்னையில் ஆரம்பித்து செஞ்சிக்கோட்டை, கிருஷ்ணகிரி, அதன் பின்பாக விழுப்புரம், அதன் பின்பாக உளுந்தூர்பேட்டை வரைக்கும் எந்த ஒரு எதிர்ப்பும் இல்லாமல் அந்த ஆங்கிலேயருடைய அந்த ஆற்காடு நவாப்புடைய கூட்டுப்படையானது எந்த எதிர்ப்பும் இல்லாமல் அழகாக உள்ளே வருகிறது. அங்கே இருக்கக்கூடிய பாளையக்காரர்களிடம், அங்கே இருக்கக்கூடிய வந்து இஸ்லாமிய சுல்தான்களிடம் வரி வசூல் பெற்றுக்கொண்டு எந்த எதிர்ப்பும் இல்லாமல் திருச்சி மணப்பாறை வரைக்கும் வந்துட்டாங்க. அது வரைக்கும் ஆங்கிலேயர்களுடைய துப்பாக்கியிலிருந்து ஒரு தோட்டாவோ ஆங்கிலேயர்களுடைய பீரங்கிலிருந்து ஒரு பீரங்கி குண்டோ எதுவும் வெளியே வரவில்லை. ஏனென்றால் எந்த ஒரு எதிர்ப்பும் அங்கே ஏற்படவில்லை. அதன் பின்பு மணப்பாறை வந்தவுடன் அங்கே இருக்கக்கூடிய பாளையக்காரர்களிடம் வரி வசூல் செய்வதற்காக கர்னல் ஹரான் என்கிற அந்த ஆங்கிலேய தளபதி, கிழக்கிந்திய கம்பெனியின் தளபதியானவர் மணப்பாறையில் முகாமிடுகிறார். மணப்பாறையில் முகாமிடும் பொழுது அங்கே அவருக்கு முதல் முதலாக ஒரு எதிர்ப்பு குரல் ஏற்படுகிறது. என்ன எதிர்ப்பு குரல்னா, அங்கே இருக்கக்கூடிய திருச்சி, விராலிமலை உள்ளிட்ட பகுதிகளில் வாழக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய விசங்கி நாட்டு கள்ளர்கள், கள்ளர்கள் ஒரு பெரிய முக்குலத்து கள்ளர்களின் ஒரு பிரிவுகளான விசங்கி நாட்டு கள்ளர்கள் அங்கே எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். அந்த எதிர்ப்பின் காரணமாக வேற வழி இல்லாமல் ஆங்கிலேய படைகள் தங்களுடைய துப்பாக்கிகளையும் தங்களுடைய பீரங்கிகளையும் தயார்படுத்தி மணப்பாறையில் அங்கே போரை ஆரம்பிக்கிறார்கள். இந்த போரை பற்றி கர்னல் ஹெரான் தன்னுடைய புத்தகத்திலும் பிரிட்டிஷ் கவுன்சிலுக்கு அனுப்பப்பட்ட அந்த கடிதத்திலையும் அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், நாங்கள் கிட்டத்தட்ட வந்து 10,000 படை வீரர்களும் 5000 குதிரை படை வீரர்களிடம் நூற்றுக்கணக்கான பீரங்கிகளிடம் நாங்கள் ஆப்போசிட்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சாதாரண ட்ரைப், ஒரு பழங்குடி. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம முக்குலத்தோரை வந்து எல்லாரும் என்ன சொல்றாங்க, சாதின்னு சொல்றாங்க. இது ஒரு சாதியவாதிகள், இவர்கள் சாதி வெறியர்கள் சொல்றாங்க. ஆனா அன்னைக்கு பிரிட்டிஷார்கள் வந்து நம்மள என்னன்னு குறிப்பிட்டாங்கன்னா, நம்மள ஒரு ட்ரைபல் தான் குறிப்பிட்டாங்க. இவங்க the soil of the sun, மண்ணின் மைந்தர்கள், இவர்கள் இந்த மண்ணை சார்ந்தவர்கள், இந்த மண்ணுக்காகவும் இந்த மக்களுக்காகவும் இங்கே வாழ்கின்ற 18 தொழில் குடிகளான வண்ணார், பள்ளர், பறையர், செட்டியார், ஆசாரி, கோனார் உள்ளிட்ட அனைத்து தொழில் சாதிகளுக்கும் இவர்களே பாதுகாவலர்கள். இவர்கள் அந்த மண்ணிற்காக எங்களை எதிர்த்து நிற்கிறார்கள். ஆனால் அவர்களிடம் எந்த ஒரு பீரங்கிகளும் கிடையாது, எந்த ஒரு கனரக துப்பாக்கிகளும் கிடையாது. ஆனால் அவர்கள் ஒரு 18 அடி நீளமுள்ள ஒரு ஈட்டியோடு நிற்கிறார்கள். அவருடைய ஆயுதமானது 18 அடி ஈட்டியும் ஒரு மேட்ச்லாக்ஸ் கன், அந்த துப்பாக்கியினுடைய நீளம் என்றால் 6 அடி நீளம் உள்ள ஒரு துப்பாக்கியும் பிளஸ் இந்த 18 அடி ஈட்டியும், அது போக வாள், இதில் போக இன்னொரு முக்கியமான ஒரு ஆயுதம், அதாவது வெள்ளையர்களிடம் அனைத்து வகையான நவீன ஒரு துப்பாக்கியிலிருந்து எல்லாமே இருந்துச்சு. ஆனா அவர்களிடம் இல்லாத ஒரு ஆயுதம் நம் மக்களிடம் ஒன்று இருந்தது. அது என்னவென்றால் வளரி எனப்படுகின்ற ஆயுதம். ஆனால் இந்த வளரியை பிரிட்டிஷார்கள் என்ன குறிப்பிட்டாங்கன்னா, த கல்லரி ஸ்டிக், அதாவது கள்ளர் தடி அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இந்த ஆயுதத்துடைய ஒரு முக்கிய ஒரு அதோடைய குணம் என்னவென்றால், எதிரி எங்கே இருந்தாலும் எதிரியுடைய தலையை தாக்கிவிட்டு மீண்டும் எய்தவர் கையிலே திரும்பி வரும். இதை வந்து பாத்தீங்கன்னா உலகத்தில் இருக்கக்கூடிய மிகவும் ஒரு ஏசியாட்டிக்ல இருக்கிற மிக முக்கியமான பழங்குடிகள் அனைவருமே இந்த ஆயுதத்தை பயன்படுத்தியவர்கள். இன்னைக்கு இருக்க ஆஸ்திரேலியால இருக்கிற ஒரு ட்ரைபும் சரி, ஆப்பிரிக்கால இருக்கிற பழங்குடிகளும் சரி, இந்தியாவில் இருக்கக்கூடிய நம்மளுடைய பழங்குடி மக்களான கள்ளரும் மறவரும் அகமுடையார்களும் இந்த ஆயுதத்தை பயன்படுத்துகிறார்கள். ஆப்போசிட்ல இந்த மாதிரி இந்த மக்கள் நிக்கிறாங்க. ஆனா ரொம்ப எண்ணிக்கையில கம்மியா இருக்காங்க. நாங்க இவங்களை வந்து எளிதில் வந்து நாங்க வீழ்த்திடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு நாங்க சர்வ சாதாரணமாக நாங்கள் மீது வந்து துப்பாக்கியை வந்து நோக்கி சுடப்பட்டோம், பிளஸ் பீரங்கியால தாக்குதல் நடத்தினோம். ஆனால் அவர்கள் விராலிமலை பக்கத்து இன்னைக்கு அந்த முருகன் கோயில் இருக்கும் பார்த்திருப்பீங்க, அந்த மலையில இருந்து மிகவும் சுறுசுறுப்போடு, ஒரு மங்கி, ஒரு குரங்கு எப்படி சுறுசுறுப்பாக செயல்படுமோ அதே போல இந்த மக்கள் வந்து பாத்தீங்கன்னா 18 அடி அந்த ஈட்டியோட உதவியோட ஒருவரை ஒருவர் பிடித்து கொண்டு மிக வேகமாக மலையிலிருந்து இறங்கி வளரியை வீசியும் அவர்கள் கையில் இருந்த மேக்ஸ்லாக்ஸ் எனப்படுகின்ற அந்த துப்பாக்கியிலும் எங்களை சரியாக துல்லியமாக தாக்குகிறார்கள். எங்கே இருந்து இந்த ஆயுதம் வருகின்றது எங்களுக்கு தெரியவில்லை. இந்த துப்பாக்கியால் சுடப்பட்ட தோட்டாக்கள் நம்முடைய பிரிட்டிஷாருடைய சிப்பாய்களின் நெற்றியில் கனக்கச்சிதமாக சுடுகிறார்கள் அப்படின்னு சொல்லி அவருடைய குறிப்பில் எழுதுறாப்புல. நாங்க செஞ்சிக்கோட்டையில் சண்டையிடவில்லை, விழுப்புரத்தில் சண்டையிடவில்லை, நாங்கள் உளுந்தூர்பேட்டையில் சண்டையிடவில்லை. எங்களுடைய துப்பாக்கிகளுக்கோ எங்களுடைய பீரங்கிகளுக்கோ எந்த இடத்திலையும் அங்கே வேலை இருக்கவில்லை. ஆனால் மாறாக நாங்கள் கரெக்டாக மணப்பாறை, அதாவது மத்திய தமிழகத்திலையும் தென் தமிழகத்திலும் நுழையும் பொழுது எங்களுக்கு எதிர்ப்பு குரல் வருகிறது. அந்த எதிர்ப்பு குரல் யார் கொடுத்தது என்றால் இந்த மண்ணின் மைந்தர்களாகிய இந்த முக்குலத்தோருடைய இந்த கள்ளர் மர அகமுடையார்களே கொடுத்தார்கள் அப்படின்னு அவர் குறிப்பு எழுதுறார். அதன் பின்பு 2 நாள் இருந்த அந்த யுத்தத்தில் வந்து பாத்தீங்கன்னா அங்கே இருந்த பாளையக்காரரான லிங்கம நாயக்கர் அவர் அங்கே சரணடைஞ்சனாலையும் நமக்கு தேவையான ஆயுதங்கள் இல்லாதனாலும் நம்மளுடைய படைகள் பிரிட்டிஷாரால கொடூரமாக கொல்லப்பட்டது. அதை முடித்த பின்பு அடுத்து மணப்பாறையிலிருந்து நேரா நத்தம் வழியாக மதுரைக்கு வர்றாங்க. மதுரைக்கு வரப்ப என்ன நடக்குதுன்னா, முதல்ல எந்த எதிர்ப்பும் இல்லாம வந்துகிட்டு இருக்காங்க. வந்துகிட்டு இருக்கிறப்பதான் இங்க நம்ம திருமோகூர் கோயில் நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க. இங்க இருக்க தாய்மார்கள் எல்லாருமே மேக்சிமம் வந்து அந்த திருமோகூர் பெருமாள் கோயில் போயிருப்பீங்க. அந்த எல்லாருக்கும் அது கோவில். நமக்கு வந்து பாத்தீங்கன்னா அது போர் பாசறை. அது ஒரு காலகட்டத்தில் முழுக்க முழுக்க கள்ளர்களுடைய பாதுகாப்பிலும் கள்ளர்களுடைய குலதெய்வமாகவும் அந்த காளமேக பெருமாள் இருந்திருக்கிறார். அந்த கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த கர்னல் ஹெரான்றவர் எப்படின்னா எப்பயுமே வந்து மது அருந்து கொண்டு அந்த ஒரு பார்ட்டி இந்த மாதிரி வந்து இருக்கக்கூடிய ஒரு ஆங்கிலேய தளபதி. அவர் என்ன பண்றாருன்னா மதுரைக்குள்ள வந்தது பாத்தீங்கன்னா கொள்ளையடிக்கிறதுக்கு தான் வந்தது. நீங்க ஒரு 1000 வருஷத்துக்கு முன்னாடி போனீங்கன்னா உலகத்திலேயே மிக மிக the richest country எதுனா சவுத் இந்தியா. இந்தியா கூட கிடையாது. நம்ம தென்னிந்தியாவில் மதுரையவும் தஞ்சாவூரையும் தேடாத வெளிநாட்டு பயணிகளே கிடையாது. யுவான் சுவாங்ல இருந்து மெகதீசன் வரைக்கும் இருக்கிற எல்லா வெளிநாட்டு பயணிகளும் நம்மளது தென்னிந்தியாவை தேடி தேடி வந்தார்கள். ஏன்னா இங்கதான் உலகத்துல எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பண்டமாற்று முறைக்கு அடுத்தபடியாக பணம் என்ற ஒரு விஷயம் வர்றப்ப, அதாவது பண்டத்திற்கு பண்டம் கொடுப்பதற்கு பதிலாக வேற ஒரு பொருளை கொடுக்க வேண்டும் சொல்றப்ப ஒவ்வொருத்தவங்களும் வந்து தோளாலான காகிதத்தையும் ஒரு வெள்ளி செம்பில் வந்து ஆன ஒரு நாணயத்தையும் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா நம்மளுடைய பாண்டிய மன்னர்களும் நம்மளுடைய சோழ மன்னர்களும் நம்மளுடைய சேர மன்னர்களும் நம்மளுடைய பல்லவ மன்னர்களும் அந்த பணத்திற்கு தங்க காசை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. உலகத்திலேயே அதிகமான வந்து தங்கமும் சரி, அதிகமான செல்வ செழிப்பும் சரி உலகத்திலேயே 12 மாதங்கள்ல ஒரு மாதத்தை கூட வந்து பனிக்காலத்தை கூட முன்பனி காலம் பின்பனி காலம் அப்படின்னு சொல்லி கார்காலம் சொல்லி காலத்தை ஆறாக பிரித்து விவசாயம் செய்து இங்கே இருக்கிற ஒரு பூமியை வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய செல்வ செழிப்பு நாடாக மாற்றியவர்கள் தான் நம்மளுடைய மூவேந்தர்கள். அப்படிப்பட்ட இந்த ஊரை வந்து பாத்தீங்கன்னா கொள்ளையடிக்கிறதுக்காக தான் இந்த கர்னல் ஹெரான்றவன் மதுரைக்கு வர்றான். மதுரைக்கு வந்தப்ப நீங்க இன்னைக்கும் பார்த்திருப்பீங்க, நம்ம திருமோகூர் காலபெருமாள் கோயிலோட அந்த சுற்றுப்புற சுவர் பார்த்திருக்கீங்களா? அந்த கோயிலுக்கு பாதி அளவுக்கு மேல இருக்கும். கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 18 அடிக்கு சுற்றுச்சுவர் இருக்கும். நீங்க மதுரையில எந்த கோயில் போனீங்கன்னாலும் சரி, மீனாட்சி அம்மன் கோயில்ல இருக்கிற என்ன ஹைட்டோ அதே ஹைட்ல தான் இந்த திருமோகூர் கோயிலோட ஹைட் இருக்கும். ஏன்னா அன்னைக்கு அந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு போர் பாசறையாகவும் ஒரு கருவூலத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு கோயிலா அன்னைக்கு இருந்துச்சு. அப்ப இந்த கர்னல் ஹெரான்றவன் என்ன பண்றான்னா, அங்க காவலுக்கு இருந்த அங்க இருந்த கள்ளர்களை வந்து கொலை செய்து விட்டு அந்த கோயிலோட கதவு, அந்த மரக்கட்டலான அந்த கதவை வந்து பாத்தீங்கன்னா வைக்கோல் இருக்குல்ல, இன்னைக்கு நம்ம சுத்தி வச்சிருக்க வைக்கோல், வைக்கோலை வந்து வரிசையா அடுக்கி வச்சு அதை தீயிட்டு கொளுத்துறாப்புல. கிட்டத்தட்ட 3 மணி நேரமா வந்து அந்த கதவு எரிஞ்சு கீழே சரியுது. சரிஞ்சதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உள்ள போய் நம்மளுடைய நீங்க தசாவதாரம் படம் பார்த்திருப்பீங்க, அதுல எப்படி பெருமாள் சிலையை வந்து உடைச்சு பேத்து வெளியே எடுத்துட்டு வராங்களோ அதே போல அந்த காலபெருமாள் கோயிலோட அந்த இருக்க அந்த சிலைகள் இன்னைக்கு நீங்க பார்த்திருப்பீங்க, உள்ள அந்த காலபெருமாள் கோயிலோட அந்த சிலைகள் இருக்கும், சாமி சிலைகள், பெருமாள் சிலை எல்லாம் இருக்கும். அது எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா கடப்பாரை வச்சு பேத்து வெளியே எடுக்கிறாங்க. வெளியே எடுத்து கோயில் இருக்கிற எல்லா பொருளையும் வந்து பார்த்தீங்கன்னா கொள்ளையடிக்கிறாங்க. கொள்ளையடிச்சிட்டு வெளியே வர்றப்ப அந்த கோயில் இருந்த ஒரு தமிழ் பிராமணர், அந்த பிராமணர் வந்து பாத்தீங்கன்னா கெஞ்சுறாப்புல, இந்த சாமி சிலையெல்லாம் விட்டுருங்க, நீங்க வந்து மத்த பொருளை எடுத்துட்டு போங்க, இந்த சாமி சிலை மட்டும் விட்டுட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாப்புல. அதுக்கு வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, 5000 சக்கரம், அதாவது அன்னைக்கு இருந்த அந்த நாணய மதிப்பு வந்து பாத்தீங்கன்னா 5000 சக்கரம் வந்து கொடுத்துட்டு உன் சாமி சிலையை நீ எடுத்துட்டு போ அப்படின்னு சொல்றா. சொன்னதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த கோயில் இருந்த அந்த பட்டர் என்ன சொல்றாருன்னா, இந்த கோயிலுடைய சிலைகளானது இது கள்ளர்களுடைய குலதெய்வம், நீங்க ஒரு தேன் கூடுல கைய வைக்கிறீங்க, அதுக்குண்டான பின்விளைவை வந்து நீங்க கண்டிப்பா சந்திப்பீங்க அப்படின்னு அவர் சொல்றாப்புல. 5000 கூட வந்து போகாத உன் சாமியும் அந்த சாமியை வணங்குறவனும் என்னை என்ன செய்யறான் நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு 1755 மார்ச் மாசம் வந்து பாத்தீங்கன்னா அந்த சாமி சிலை எல்லாத்தையும் எடுத்து பேத்து இங்க இருந்து வந்து பாத்தீங்கன்னா மதுரையில் அப்படியே வந்து சண்டையிட்டு நம்ம கள்ளர் மக்களோட சண்டை போட்டு அப்படியே அந்த படை வந்து பாத்தீங்கன்னா திருநெல்வேலி நோக்கி போகுது. திருநெல்வேலி போய் அங்க இருக்கிற பாளையக்காரங்கிட்ட போறான், அந்த வரி வசூல் பண்ற அந்த வரி தொகையை பூரா வாங்கிக்கிறாங்க. அதுல இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடிய வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய தாத்தா ஜெகவீர கட்டபொம்மன் வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு அங்க பாளையக்காரரா இருக்காங்க. அவங்க எல்லாருமே வந்து சம்மதம் தெரிவிச்சு அங்க வரி தொகை கொடுக்கறாங்க. இது திருநெல்வேலி டவுன்ல நடக்குது. ஆனா அங்க ஒரு பெரிய எதிர்ப்பு குரல் ஏற்படுது. என்ன எதிர்ப்பு குரல்னா, அங்க இந்தியாவுல இன்னைக்கு வட இந்தியர்களால போற்றக்கூடிய வட இந்திய தொலைக்காட்சிகளில் அங்கே இருக்கக்கூடியவர்கள் முதல் இந்திய சுதந்திர போராட்டம் வீரன் யார் என்று கேட்டால் அது மாவீரன் பூலித்தேவன் என்கின்ற திருநெல்வேலியை சேர்ந்தவர். அவர்தான் சொல்லி வந்து இன்னைக்கு வந்து போய்கிட்டு அவர்கிட்ட போயிட்டு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பூலித்தேவர் கோட்டையானது சுண்ணாம்பும் பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா கல், இன்னைக்கு இந்த கல் இருக்கிறாங்களா அந்த கல்லை வச்சு வந்து பாத்தீங்கன்னா கலவையில செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு தடுப்பு சோரா இருந்திருக்கு. அதுல பீரங்கி வச்சு அடிச்சு பார்த்திருக்காங்க, போரிட்டு பார்த்திருக்காங்க. கடைசியா வந்து பாத்தீங்கன்னா பூலித்தேவர்கிட்ட, சரி நான் வந்து பார்த்தா உன்னை விட்டுட்டு போயிடுறேன், எனக்கு ஒண்ணும் கிடையாது, ஒரு 10,000 சக்கரம் மட்டும் கொடுத்துரு, நான் இந்த இடத்த விட்டு போயிடும் அப்படின்னு இருக்காங்க. அதுக்கு பூலித்தேவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரே வார்த்தையில, அம்மன் சல்லி ஒரு ரூபா கூட கொடுக்க முடியாது, முடிஞ்ச நீ போர் செஞ்சு என்னை வென்று என்னை வீழ்த்தி என் பிணத்தின் மீது நீ அந்த வரியை பெற்றுக்கொள்ள அப்படின்னு சொல்றா. இரண்டாவது எதிர்ப்பு குரல் அங்க வந்து பார்த்தா திருநெல்வேலியில ஏற்படுது. அதன் பின்பு வந்து பாத்தீங்கன்னா இவன் போறப்ப கொள்ளையடிச்சிட்டு போனது இது எல்லாத்தையும் கட்டிக்கிட்டு, சரி நமக்கு தேவையானது கிடைச்சிருச்சு, நம்ம திருப்பியும் வந்து சென்னைக்கு போயிருவோம் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து என்ன பண்றாங்கன்னா கிளம்பி நேரா மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா கோவில்பட்டி அந்த வழியா வந்து மதுரைக்கு வர்றாங்க. மதுரைக்கு வரப்ப இங்க நடந்த சம்பவங்கள் அனைத்துமே அங்க இருக்கக்கூடிய, ஏன்னா கிழக்கு இந்திய கம்பெனி வந்து பாத்தீங்கன்னா ரெஸ்பான்சிபிள் டு பிரிட்டிஷ் கவுன்சில். அன்னைக்கு பிரிட்டிஷ் இந்திய ஆட்சி கிடையாது, கிழக்கு இந்திய கம்பெனியோடைய ஒரு மேலாண்மையில தான் வந்து இந்தியா வந்து அன்னைக்கு இருந்துச்சு. அப்ப பிரிட்டிஷ் கவுன்சில் வந்து என்ன சொல்றாங்கன்னா, அங்க இருந்த உளவு படை, அதாவது இன்டெலிஜென்ஸ் சர்வீஸ் வந்து இந்த ஆங்கிலேய தளபதியான கர்னல் ஹெரானுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஓலை அனுப்புறாங்க, ஒரு மெசேஜ். என்ன மெசேஜ்னா, நீ வந்து இங்க திரும்ப ஒரு கோவில்ல கொள்ளையடிச்சு போய் அங்க இருந்து நீங்க கள்ளர்களை வந்து பாத்தீங்கன்னா வெட்டி வீழ்த்திட்டு போனதற்கு உன்னை பழி வாங்குவதற்காக அந்த மண்ணின் மைந்தர்கள் உன்னுடன் போரிடுவதற்கு தயாராக இருக்கிறார்கள். நீ ரொம்ப ரொம்ப கவனமா உன் படையை வந்து நகர்த்தி நீ எப்படியாவது நத்தத்தில் இருக்கிற டவுனுக்கு, நத்தத்துடைய நகர பகுதிக்கு வந்துரு, நம்மளுடைய படைகள் உனக்கு உதவி செய்யும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதுக்கு வந்து ஹெரான் என்ன சொல்றாருன்னா, இந்த பழங்குடி மக்கள் வந்து என்னை அவ்வளவு சீக்கிரத்தில் ஜெயிக்க முடியாது, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நேரா மதுரைக்கு வந்துடுறாரு. கிபி 1755ல கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா வந்து மே மாசம் 28ஆம் தேதி வந்து பாத்தீங்கன்னா, அதாவது இன்னைக்கு வந்து 29, இதே 250 வருஷம் முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா 28ஆம் தேதி கரெக்டா மதுரைக்கு வந்து ஆங்கிலேய படைகள், நவாப்போட கூட்டு படைகள் வருது. மதுரையில தங்கி இருக்காங்க. கேர்னல் ஹெரானுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு பயம் ஏற்படுது. இவங்க சும்மா வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருக்க மாட்டாங்க கவுன்சில்ல, கண்டிப்பா நமக்கு ஒரு எதிர்ப்பு இருக்கும், அந்த எதிர்ப்பு வந்து எப்படி இருக்கும் அப்படின்றதுக்காக தன்னுடைய படையிலிருந்து ஒரு 20 வீரர்களை வந்து பாத்தீங்கன்னா இங்க இருந்து நேரா நம்ம வெளிச்சினத்தை இருக்கு பாத்தீங்களா, வெளிச்சினத்தை தாண்டி பாக்கிறதுக்கு அனுப்புறாங்க. அங்க அனுப்புறப்ப என்ன ஆகுதுன்னா, போனவங்க திருப்பி வரல. என்ன போனவங்க திருப்பி வரலையே, நம்ம என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, சரி நம்ம எப்படியாவது வந்து நத்தத்துடைய நகர பகுதிக்கு போயிருவோம், போயிட்டு நம்ம அங்க போய் இருந்தோம்னா நம்ம இந்த மக்கள்கிட்ட இருந்து நம்ம தப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி நான் அந்த கிபி 1755 மே மாசம் 29ஆம் தேதி காலையில 5 மணிக்கு வந்து பாத்தீங்கன்னா மதுரையை விட்டு அந்த படையானது கிளம்புது. இவங்க கிளம்புறப்ப என்ன பண்றாங்கன்னா, வெளிச்சநத்தத்துல தாண்டி கொஞ்ச தூரம் போறப்ப இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பிரிட்ஜ் கட்டுறேன், அது கட்டுறேன், ரோடு போடுறேன், நான் வளர்ச்சி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு அந்த நத்தம் பகுதியில அவ்வளவு அடர்ந்த வனப்பகுதி, எல்லா மரத்தையும் வெட்டிட்டாங்க. இன்னைக்கு அழகர்கோவில் பகுதியை கூட பாத்தீங்கன்னா வந்து மரங்கள்லாம் நிறைய காணாம போச்சு. மலையை காணன்ற மாதிரி மலையும் காணாம போய்கிட்டு இருக்கு. அப்படி இருக்க சூழ்நிலையில அந்த மிகப்பெரிய அடர்ந்த பகுதியில ஒரு 25 அடி, ஒரு 25ல இருந்து 30 அடி ரோடு இருக்கு. அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா 1755ல இவங்க என்ன பண்றாங்கன்னா நேரா வந்து பாத்தீங்கன்னா முதல்ல ஒரு பெட்டாலியன், அதுக்கப்புறம் ஜோசப், கேப்டன் ஜோசப்ன்ற அவர் தலைமையில் ஒரு பெட்டாலியன், அதன் பின்பு வந்து பாத்தீங்கன்னா வந்து கனரக பீரங்கி, அதுக்கப்புறம் சிறிய வகை பீரங்கி, அதுக்கப்புறம் இன்ஃபேண்ட்ரி ஆர்மி எனப்படுகின்ற அடுத்த ஒரு ஆர்மி, அதன் பின்பு வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு பெட்டாலியன், அதுக்கு பின்னாடி ஒரு பெட்டாலியன், மொத்தம் இத்தனை பெட்டாலியன் வருது. இதுல வந்து பாத்தீங்கன்னா கர்னல் ஹெரான் வந்து இத்தனை படைகளுக்கு முன்னாடி தான் எப்படியாவது தப்பிச்சு போயிடணும் அப்படின்னு சொல்லி முதலே போறாப்புல. முதல்ல போறப்ப வெளிச்சநத்தம் தாண்டோனே அவங்களுக்கு ஒரு அதிர்ச்சி ஏற்படுது. என்ன அதிர்ச்சினா, இந்த 20 பேர் அனுப்பிச்சாங்க பாத்தீங்களா, இவங்கள எங்க இருக்காங்க என்ன பண்றாங்கட்டு அவர்களுடைய தலையை வெட்டி தங்களுடைய வேல் கம்புல வரிசையா ஊண்டி வச்சு அந்த தலையை வந்து மாட்டி வச்சிருக்காங்க. இது முதல் எதிர்ப்பு. இதை பார்த்தோன்னே கர்னல் ஹெரான் என்ன பண்றான்னா, சாமி சிலைகளை வந்து அந்த கொள்ளையடிச்ச பகுதியில வந்து ஒரு கட்டி ஒரு பீரங்கி பக்கத்துல வச்சிருந்திருக்காங்க. அந்த இதை வந்து பாத்தீங்கன்னா நடுவுல விட்டுட்டு எப்படி இதை தேடிதான் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு முதலே வந்து முன்னேறி போயிடுறாங்க. அவனோட படை அவன் வச்சிருந்த அந்த ஒரு பெட்டாலியன் மட்டும் வந்து பார்த்தா நத்தத்தோட நகர பகுதிக்கு போயிருக்கு. கொஞ்சம் கொஞ்சமா போறப்ப என்ன ஆகுதுன்னா, 30 அடி ரோடு ரெண்டு பக்கத்துல இந்த மரத்தை புறம் வெட்டி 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 அந்த 30 அடியில போனோம்னா ஒரு பெரிய படை வரும். அப்படியே வரிசையா வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு 50 பேர் வரலாம். ஒரு கையில வந்து துப்பாக்கியோட பீரங்கிகளோட வருவாங்க. இவங்க என்ன பண்றாங்கன்னா ரெண்டு பக்கத்தை வந்து மரத்தை வெட்டிட்டு அந்த பாதையை சுருக்க ஆரம்பிக்கிறாங்க. பாதையை சுருக்கிறப்ப என்ன ஆகுதுன்னா ஒரு 30 அடியில இருந்து 20 அடி போக போக 20 அடி, அடுத்து 15 அடி, அடுத்து 10 அடி, அடுத்து ஒரு 6 அடி, அதாவது வெறும் ஒரு 5-6 பேர் மட்டுமே போகக்கூடிய ஒரு பாதையா வந்து சுருக்குறாங்க. இதை வந்து நீங்க ஒரு படத்துல கூட பார்த்திருப்பீங்க. இந்த 300, அதாவது 300 பருத்தி வீரர்கள் ஒரு படம் எடுத்தாங்க 2006ல 2007ல வந்து. அதுல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1.5 லட்சம் படையிலான பெர்ஷியன் ஆர்மியை அந்த 300 ஸ்பார்டன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா எப்படி சமாளிக்கிறாங்கன்னா, அந்த மலை பகுதியில அவ்வளவு பெரிய படையா இருந்தாலும் அந்த சிறிய மலை முகடுக்குள்ள வர்றப்ப அந்த படை சுருங்கி வர்றப்ப இந்த 300 பேர் வந்து ஈஸியா வந்து அட்டாக் பண்ணுவாங்க. அதே மாதிரின்னு சொல்ல முடியாது, நம்மள மாதிரி தான் அவங்க சண்டை இருக்காங்க. இந்த படமே இதை பேஸ் பண்ணி தான் எடுத்திருப்பாங்க. இவங்க என்ன பண்றாங்கன்னா இது எல்லாத்தையுமே சுருக்குனதுக்கு அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா வந்து இந்த படை வந்து கொஞ்சம் கொஞ்சமா சுருங்க ஆரம்பிக்கும். அப்ப என்ன பண்றாங்கன்னா வில்லம்பு, வளரி, வாள், 18 அடி ஈட்டி. இன்னைக்கு வந்து யோசித்து பாருங்க, நம்மளுடைய மேலூர் பகுதியில் இருக்க இளைஞர்கள் வந்து ஒரு 8 அடி வேல்கம்ப தூக்க முடியுமா? இல்ல ஒரு 6 அடி வேல்கம்ப தூக்க முடியுமா? இன்னைக்கு என்ன நிலைமையில இருக்காங்க? இங்க இந்த கஞ்சா புழக்கம் எப்படி இருக்கு? இந்த மக்களை வந்து பார்த்தா இந்த இளைஞர்கள் வந்து போதை வஸ்துக்கு எப்படி அடிமையா நிக்கிறாங்க? இந்த மே 29ல இதே நேரத்துல கிட்டத்தட்ட வந்து ஆயிரக்கணக்கான நம்ம அன்னைக்கு இருந்த இளைஞர்கள், 6 அடி 7 அடி இருந்த இளைஞர்கள் எப்படி ஒரு கட்டுமஸ்தான உடம்போட இத்தனை ஆயுதங்களையும் இவ்வளவு பெரிய ஒரு படையை எதிர்த்து சண்டை போட்டிருக்காங்கன்னா அவங்களுடைய உடல் வலிமை எப்படி இருந்திருக்கும், மன வலிமை எப்படி இருந்திருக்கும், அவங்களுடைய செங்குருதி வந்து எவ்வளவு வெப்பத்தோட இருந்திருக்கும். அப்படி இருந்த அந்த டிஎன்ஏல அந்த ரத்தத்துல வந்த இந்த பசங்க இன்னைக்கு எப்படி இருக்காங்கன்னு யோசித்து பாருங்க. இதை நீங்க தாய்மார்கள் நீங்க தான் யோசித்து பார்க்கணும். நீங்க நம்மளோட குழந்தைகளுக்கு சொல்லி வளர்க்கணும், நம்மளோட பிள்ளைகளுக்கு சொல்லி வளர்க்கணும். எங்கேயாவது வந்து இந்த மாதிரி போதை வஸ்துக்கு அடிமையானாங்கன்னா அவங்கள பார்த்து திட்டாதீங்க, அவனை பார்த்து வந்து திட்டாதீங்க, கரிச்சு கொட்டாதீங்க, அவனை வந்து தண்டச்சோறு குடியாரன் கஞ்சா குடிக்குன்னு சொல்லாதீங்க. அவனை அரவணைச்சு பாருங்க. ஒரு ஆம்பளை போய் அரவணைக்க முடியாது ஒரு பையனை போய், ஒரு பெண் தான் அரவணைச்சு அவனை சொல்லி அவனை புரிய வைங்க, அவனை திருத்துங்க. கிட்டத்தட்ட 2000 வருஷமா 3000 வருஷமா வெற்றிவேல் வீரவேல்னு சொல்லி ஒரு நெஞ்சரத்தோட ஒரு சிங்கள படையா இருந்தாலும் சரி, ஒரு சுல்தான் படையா இருந்தாலும் சரி, ஒரு பிரெஞ்சு படையா இருந்தாலும் சரி, ஒரு ஆங்கிலேய படையா இருந்தாலும் சரி, அனைத்து படையும் உயிரை வந்து பார்த்தீங்கன்னா உயிருக்கு மதிப்பு கொடுக்காத ஒரே சமூகம் என்றால் அது நம்மளுடைய முக்குலத்தோர் சமுதாயம் மட்டும்தான். உயிருக்கு மதிப்பே கொடுக்க மாட்டாங்க. சாவும் தெரிஞ்சே அந்த போர்ல போய் கலந்துக்குருவான். இன்னைக்கு ஒரு போர் நடக்குதுன்னா அதுல சாவு வரலாம், வரலாமையும் போகலாம். இதுதான் இன்னைக்கு இருக்கிற ஒரு போர் நடைமுறை. ஏன்னா நீங்க சரண்டர் ஆயிட்டீங்கன்னா, உங்களோட வெப்பனை டிராப் பண்ணிட்டு நீங்க சரண்டர் ஆயிட்டீங்கன்னா உங்களுக்கு விட்டுருவாங்க. இன்னைக்கு இருக்கிற வந்து பாத்தீங்கன்னா உலகத்துல இருக்கிற சட்டை அந்த போர் விதிமுறை அப்படின்றதுல பாத்தீங்கன்னா வந்து சரண்டர் ஆயிட்டா விட்டுருவாங்க. ஆனா அன்னைக்கு இருந்த காலகட்டம் அப்படி கிடையாது. தோத்தா அவனை கொன்றுவாங்க. அப்ப சாக போறோம்னு தெரிஞ்சுதான் அவன் போறான். இப்படிப்பட்ட ஒரு நெஞ்சரத்தோட இருந்த நம்மளுடைய அந்த சமுதாயமானது, நம்மளுடைய இளைஞர் பெருமக்களானது இன்னைக்கு எந்த நிலைமையில போய் இருக்காங்கன்னு சொல்லி கொஞ்சம் யோசித்து பாருங்க மக்களே. சும்மா வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரீல்ஸ் போட்டுக்கிட்டு, ஒரு டிக்டாக் போட்டுக்கிட்டு, நாங்களாம் வந்து அந்த பரம்பரை இந்த பரம்பரை மீசியை முறுக்கிக்கிட்டு அப்படின்னு திரியறால மட்டும் நம்மளுடைய உரிமைகளும் நம்மளுடைய வரலாறும் நம்மளுடைய எதிர்காலமும் இருக்க போறதே கிடையாது. ஆக இந்த 18 அடி ஈட்டியோடையும் இந்த வளரியோடையும் இந்த மேக்ஸாக்ஸ் கன்னோடையும் அது போக இந்த கொரில்லா அட்டாக், இந்த ஆம்புஷ் சொல்லுவாங்க, இந்த கொரில்லா அட்டாக்ன்றத இந்தியாவுக்கு அறிமுகப்படுத்தியவர்கள் தமிழர்களே. தமிழர்களுக்கு அறிமுகப்படுத்தியவர்கள் இந்த முக்குலத்தோர் மக்கள் மட்டுமே, வேற யாரும் கிடையாது. இதற்கு நீங்க வேற எங்கேயும் போய் நீங்க போய் படிக்கலாம் வேண்டாம். நீங்க வந்து நம்மளுடைய பாட புத்தகத்தை இந்த வரலாறு வரைய வராது. குழந்தைகளே உங்களுக்கு தான் சொல்றேன் நான். நீங்க படிக்க போற பாட புத்தகத்துல அக்பர் மரம் நட்டாரு, அசோகர் மரம் நட்டாரு அப்படின்னு சொல்லி நம்மளுடைய மண்ணை சாராத ஏதோ வட இந்திய வரலாறு மட்டும்தான் உங்களுக்கு போதிக்கப்படுமே அன்றி தெற்காசியாவை முழுவதும் புலிக்கொடியை உயர விட்ட இங்க இருக்கிற ராஜராஜ தேவரை பத்தி ஒரு வரலாறும் அதுல வரப்போறது கிடையாது. இந்த வரலாறானது உங்களுக்கு வந்து கத்துக் கொடுக்க போறதும் கிடையாது. ஒரு கோயில் யானையை பாருங்களேன், ஒரு கோயில் யானை மனிதனுடைய உருவத்தை விட 100 மடங்கு பெரியது. மனிதனுடைய பலத்தை விட 1000 மடங்கு வலிமையானது. மனிதனுடைய நெஞ்சுரத்தை விட 2000 மடங்கு பெரியது. ஆனா என்ன பண்ணுது? பிச்சை எடுக்குது. ஒரு தேங்காய்க்கும் ஒரு வாழைப்பழத்துக்கும் ஒரு சின்ன ஒரு ஊசி, அங்குஸ்திர ஊசியை வச்சுக்கிட்டு பிச்சை எடுக்குது யானை. யானையோட பிறவி குணம் வந்து பாத்தீங்கன்னா பிச்சை எடுக்கிறதா சொல்லுங்க நீங்க? எங்க ஒரு காட்டுக்குள்ள போய் ஒரு யானையை வந்து பாத்தீங்கன்னா அது மண்டை மேல ஏறி உட்காந்து அப்படியே காட்டுல இருக்க பலாப்பழத்தை பூரா புடுங்கி வந்து எனக்கு குடுன்னு சொல்லி கொடுக்க சொல்லுங்க பாப்போம். என்ன பண்ணு? மண்டை ஒரே மிதி செதறி போயிடும் அப்படியே. அப்ப என்ன பண்றாங்க, யானையை வந்து சின்ன இதுலயே புடிச்சு அதை காலில் வந்து இரும்பு சங்கிலி கட்டி போட்டு அதை இறுக்கி அந்த அந்த இறுக்கத்தின் மூலமாக அதுல புண்ணு ஏற்பட்டு அந்த புண்ணின் மூலமாக காலில் சீல் பிடிச்சு புழு வச்சு அந்த வலியில வேதனையிலையும் அது தாங்க முடியாம அந்த சங்கிலியை பார்த்தாலே அது சிறு வயதுல இருந்து அந்த சங்கிலியை பார்த்து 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 பயந்து பயந்து அது வளர்ந்ததுக்கு அப்புறமும் அந்த ஒரு சின்ன சங்கிலி யானை வந்து பார்த்தீங்கன்னா லேசா இழுத்தா அந்த அந்து போயிடாது. ஆனா அது அக்காது. ஏன்னா அதுக்கு மனநிலை வந்து பாத்தீங்கன்னா அந்த சங்கிலினாலதான் நம்ம கால் வந்து புண்ணாகும், நம்ம வலியை தாங்கிக்க முடியாதுன்னு சொல்லி சிறு வயதிலிருந்தே அதை முழுக்க முழுக்க அந்த சங்கிலிக்கு அடிமையாக்கி வச்சிருக்காங்க. ஆனா இதெல்லாம் மீறி ஏன் கோயில வந்து பாத்தீங்கன்னா டக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா பாகனையும் எல்லாரையும் கொல்லுதுன்னா அதோட குணம் அதுதான். எலிஃபென்ட் வந்து பாத்தீங்கன்னா வைல்ட் அனிமல், அது வந்து டொமஸ்டிக் அனிமல் கிடையாது. டொமஸ்டிக் அனிமல்னா வந்து நாய், பசுமாடு தான் டொமஸ்டிக் அனிமல். ஆடு மாடு இதுதான் வந்து டொமஸ்டிக் அனிமல். எலிஃபென்ட் வந்து இந்த பசங்களுக்கு கூட தெரியும், அது காட்டுல வர விலங்கு. அது போலதான் நம்ம சமுதாயத்தையும் என்ன பண்றாங்கன்னா இந்த மாதிரி வந்து மண் சாராத வரலாற்றையும் மண் சாராத சில விஷயங்களையும் உங்கள்கிட்ட புகுத்தி புகுத்தி, ஐயா நம்மாழ்வார் பரப்புரட்டியார், நீங்க நம்மாழ்வார்னு ஒரு வயசான ஒரு பெரியதை பார்த்திருப்பீங்க, ஒரு தலையை தலப்பா கட்டி மீச தாடியோட இருப்பாப்புல, நல்லா பேசுவாப்புல விவசாயத்தை பத்தி. அவர் சொல்லுவாப்புல, மக்களை வந்து பாத்தீங்கன்னா 5 வகையில முட்டாளாக்கி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி. ஒண்ணு, சாராயத்தை ஊத்தி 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 அவனை வந்து பார்த்தா சுயநலம் இல்லாம அவனை வந்து அந்த போதைக்கு அடிமையாகி வச்சு அவனை வந்து அடிமையாக்கி வச்சிருக்காங்க. ரெண்டாவது, எது நடந்தாலும் என்ன நடந்தாலும் எல்லாத்தையும் சாமி பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி வந்து இங்க ஏமாத்தி வச்சிருக்காங்க. மூணாவது, எது நடந்தாலும் என்ன நடந்தாலும் 5 வருஷம் கழிச்சு ஆட்சி மாறுச்சுன்னா எல்லாம் மாறி சொல்லி அடுத்த ஒரு பொய்யை சொல்லி வச்சிருக்காங்க. நாலாவது, இவர் வந்தா நம்மளை காப்பாத்திருவாப்ல, அவர் வந்தா காப்பாத்திருவாப்ல, இப்ப கூட புதுசா ஒருத்தர் வந்திருக்காப்ல, அவர் வந்தா உங்களை காப்பாத்திவாருன்னு சொல்லி அப்படி ஏமாத்தி. ஆனா நீங்க மாறுற வரைக்கும் இங்க யாரும் மாற போறதே கிடையாது. அதை வந்து நல்லா மனசை வந்து புகுத்தி வச்சுக்கோங்க. நம்ம மக்களுக்கு, நம்ம பசங்களுக்கு, நம்ம பெண் குழந்தைகளுக்கு புரியும். முக்கியமா பெண் குழந்தைக்கு வந்து எத்தனை பேர் வந்து வேலுநாச்சியார் வரலாறு பத்தி நம்ம சொல்றோம்? கொஞ்சம் மனசாட்சியோட சொல்லுங்க, எத்தனை குழந்தைகளுக்கு வேலுநாச்சியார் பத்தி நீங்க சொல்லி கொடுக்குறீங்க? வேலுநாச்சியார் பத்தி சொல்லி கொடுக்குறீங்களா, இல்ல ஜான்சி ராணி பத்தி சொல்லி கொடுக்குறீங்களா? சரி, ஜான்சி ராணி பத்தி சொல்லி கொடுத்தா பரவாயில்ல, அந்த மாவது சண்டை போட்டுச்சு, அதுவும் வந்து நார்த் இந்தியால ஒரு குயின் அது சண்டை போடுது வெள்ளைக்காரங்களை எதிர்த்து. சரி, ரைட், ஓகே. நயன்தாரா பத்தி வந்து உங்க குழந்தைங்க வந்து பேசுதுங்க. நயன்தாரா எந்த இடத்துல போயிட்டு சண்டை போட்டு போரிட்டு ஜெயிச்சிச்சு? திரிசாவை பத்தி பேசுறாங்க. சோழருடைய வரலாறு, சோழர்ல வந்து பாத்தீங்கன்னா வந்து குந்தவை நாச்சியார் ஒருத்தர் தான் சொல்லி கேட்டா குந்தவை நாச்சியார் சூப்பரா இருப்பாங்க, யாரு அப்படின்னு கேட்டா திரிசா கை காட்டுறாங்க. இன்னைக்கு அப்படி போய்கிட்டு இருக்கு. சினிமா மோகத்திலையும் உங்களுடைய பெண் குழந்தைகள் வந்து முழுக்க முழுக்க சினிமா யோகத்துல போகுதுங்க.
சீரியலை நோக்கி போறீங்க. நீங்க மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, இந்த சினிமாவும் சீரியலும் உங்க குழந்தைகளை சீரழிக்குதா இல்லையா? எதை திறந்தாலும் காதல் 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 காதல். இதை தவிர்த்துட்டு வேற ஏதாவது சொல்றாங்களா? இந்த மக்கள் பிரச்சனையை பத்தி பேசுறாங்களா? ஒண்ணும் கிடையாது. இந்த பரிதாபங்கள் சேனல்ல கோபி சுதாகர் பேச அரசியல் கூட வந்து இந்த டிவியில வந்து யாரும் எவனும் பேச மாட்டாங்க. இந்த ட்ரெயின்ல வந்து டிக்கெட் எடுக்காம திருறாங்களே, இவங்க டிக்கெட் எடுக்க சொல்றாங்கன்னு சொல்லி அவங்க சொல்ற அந்த அரசியல் கூட, குறைஞ்சபட்ச அரசியல் கூட வந்து இங்க இருக்க யாரும் பேச மாட்டாங்க. எந்த தொலைக்காட்சி அதை பத்தி பேச மாட்டேங்குது. யாராவது பேசுறாங்களா சொல்லுங்க நீங்க? யார் பேசுறா? இவங்களுக்கு இந்த காதலை தவிர வந்து பார்த்தா வேற எதுவுமே தெரியாது. காதலுக்காண்டி தான் இந்த உலகம் படைக்கப்பட்டது. காதல் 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 செத்துருவான் அப்படி எல்லாருமே.